Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட புது வீட்டிலேருந்து நம்மளுடைய பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ தான் இன்றைக்கி உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல. பொங்கல் அன்னைக்கு காலையில் ஒரு 3:30க்கெல்லாம் என்னோடய மார்னிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம வழக்கமாக பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணிகிட்ருக்கோம். எப்போவும் 4 மணிக்கு எந்திரிப்பேன். பட் பொங்கல் அப்படின்றதுனால காலையில் 3:30க்கெல்லாம் வந்து எந்திரிச்சு வாசலில் கொஞ்சமாக மஞ்சள் தண்ணி மட்டும் தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃபுல்லாக வந்து தொடச்சிட்டு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன். நேற்றே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டு வாசலில் கலர் கோலம்லாம் போட்டிருந்தாங்க. எனக்குமே அப்படியெல்லாம் போடணும் அப்படின்றது ஆசை தான். பட் 2 ரீசன் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா, கோலம் வந்து எனக்கு ஓரளவுக்கு தான் போட தெரியும். பட் ஏதாவது நோட்டை பார்த்தோ இல்லைனா வந்து போட்டிருக்க கோலத்தை பார்த்து அப்படியே நான் வந்து போடுவேன். பட் கலர்லாம் கொடுத்தோம் அப்படின்னா ஸ்ரதன் எப்படினாலும் இதை வந்து கலைச்சிருவான். அதனால் எதுக்கு அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி போடணும் அப்படின்றதுனாலே மேக்ஸிமம் கலர் கோலம்லாம் வந்து போடுறது கிடையாது. இருந்தாலுமே எல்லார் வீட்டு வாசல்லையும் பெருசாக கோலம் இருக்கிறத முன்னாடி நாள் பார்த்தப்பவே எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. கண்டிப்பாக நம்ம வீட்டு வாசல்லையும் இந்த மாதிரி கோலம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு போட தெரியாது அப்படின்றதுனால அந்த அச்சு இருந்துச்சு, அதை வச்சு ஏதோ ஒன்று ட்ரை பண்ணியிருந்தேன். ஒரு வழியாக கொஞ்சமாக பெரிய கோலமாக வந்து போட்டாச்சு. எப்போவுமே காலையில் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கற்பூர ஆரத்தி வந்து காமிப்பேன். காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து பண்ணுவேன். அன்றைக்குமே அதே மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தேன். பிரம்ம முகூர்த்த வெளியில் கற்பூரம்லாம் காமிச்சு முடிச்சுட்டு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் முன்னாடி நாளே வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். மஞ்சள் குங்குமம் மட்டும் வைக்காமல் வந்து இருந்துச்சு. சரி, அது எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி வந்து வச்சுட்டு இருந்தேன். பட் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப கவலையாக தான் வந்து இதை பண்ணிகிட்டு இருந்தேன். என்ன ரீசன் அப்படின்னா, எப்போவுமே ஏதாவது ஃபெஸ்டிவல் அப்படின்னா ஒரு செயின் வந்து போடுவேன். அந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா போய் தேடி பார்த்தேன் போடலான்னு சொல்லிட்டு செயின் வச்ச இடத்துல வந்து இல்லை. ரொம்ப கவலையாயிடுச்சு. என்னடா இது இங்கே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யோசனையில் தான் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்து வச்சுட்டு இருந்தேன். என்னால் திருப்தியாக இந்த வேலையை பண்ணவே முடியல. ஏன்னா அது 1.25 பவுன் செயின் இப்போ தான் வாங்கியிருந்தோம். பட் எங்கே மிஸ் ஆச்சுன்னு தெரியலையேன்னு அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா அவரோட கபோர்டில் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேடி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் நான் ரொம்ப நார்மலாகவே வந்து ஆனேன் அப்படின்னே சொல்லலாம். அது வரைக்குமே ஆக்சுவலாக நான் அழவே செஞ்சுட்டேன். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பூஜை ரூமில் போய் விளக்கு எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு நான் சாமி முன்னாடி நின்று சொன்னேன், என்னோடய சொந்த வீட்டில் நின்று நான் இன்றைக்கி பொங்கல் வைக்கணும், ரொம்ப ஹாப்பியாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அது வந்து என்னை இப்படி அழ வச்சு இப்படி ஒரு விஷயம் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டே வெளியில் வரேன். கரெக்டாக அவர் கொண்டு வந்து இங்கே பாரு, இங்கே தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி காமிச்சார். நிஜமாவே எவ்வளோ கவலைப்பட்டனோ அதை விட டபுள் மடங்கு வந்து ஹாப்பி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் என்னால் நார்மலாக அடுத்த வேலையுமே வந்து பண்ண முடிஞ்சிச்சு. அவருமே பொங்கல் அப்படின்றதுனால வளையல் வந்து வாங்கி கொடுத்துருந்தாரு. ஒரு 4 டசன் வளையல், எல்லா கண்ணாடி வளையலையும் கையில் போட்டுட்டு ரொம்ப ஹாப்பியாக பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணியிருந்தேன். நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம கிட்டேருந்து ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சு அப்படின்னா அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்றது கண்டிப்பாக அந்த மாதிரி தொலைச்சவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரியும். என்னடா இது காலையில் நல்ல நாளில் இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ரொம்ப கன்ஃபியூஷனில் தான் வந்து இருந்தேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை எப்படி பண்ண போகிறேன், எனக்கு என்னென்னா எப்போ பண்ணாலும் அது நிம்மதியாக சந்தோஷமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினப்பேன். பட் என்னால் இது தொலைஞ்சு போச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்னால் எந்த வேலையுமே வந்து பண்ண முடியல. லிட்ரலி நான் கொஞ்சம் அழவே வந்து செஞ்சேன். அவருமே நான் அழறதை பார்த்துட்டு நீ வெயிட் பண்ணு நான் தேடித்தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். பட் அது கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு சுத்தமாக வந்து கிடையாது. கிடைச்சதுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. அதே மாதிரி ரொம்ப ஹாப்பியாக பிரம்ம முகூர்த்த பூஜையும் பண்ணி முடிச்சுட்டு, நேற்று செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால முருகருக்கு வெற்றிலை தீபம் வார வாரம் போட்டுட்ருக்கேன். அதே மாதிரி நேற்றுமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம்லாம் போட்டு முருகர்கிட்ட மனசார வந்து வேண்டிக்கிட்டேன். நிறைய பேர் அக்கா 21 நாள் வந்து முருகருக்கு தைப்பூச விரதம் இருக்கலாமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தாராளமாக வந்து இருக்கலாம். நான் வந்து 48 நாள் விரதம் தான் வந்து இருந்திருக்கேன். இந்த மாதிரி விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கிட்ட சாமி ரூமில் உட்காந்து நல்லா முருகர்கிட்ட வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிட்டேன். நிஜமாவே இந்த மாதிரி விளக்கெல்லாம் ஏற்றி என்னோடய வீட்டில் சாமி கும்பிடும்போது ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னே வந்து சொல்லுவேன். நிறைய பேரோட டவுட், அக்கா அந்த வெத்தலையை நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. அதே மாதிரி விளக்கு வந்து தானாகவே குளிரணுமா இல்லை நீங்களே குளிர வைப்பீங்களான்னு. மேக்ஸிமம் நானே தான் குளிர வந்து வைப்பேன். இந்த வெத்தலை எல்லாத்தையும் கால்படாத இடத்துல எங்கேயாவது வந்து போட்டுருங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்கு தான் வந்து ரெடி பண்ணுறதுக்கு நம்மளோட கிச்சனுக்கு வந்து வந்தாச்சு. மீஷோலேருந்து இது வாங்கியிருந்தேன் அப்படின்னு உங்ககிட்ட ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். பட் இன்றைக்கி தான் நம்மளோட கிச்சனில் வந்து இதை வந்து ஏற்றி வைக்கிறேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பொங்கல் பானைலாம் புதுசாக வாங்கலை. எப்போவுமே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பொங்கல் ஒரு பாத்திரத்தில் வைப்போம். அந்த பாத்திரம் மட்டும்தான் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். பசங்க 2 பேரும் தூங்கிட்டு இருந்தாங்க. சரி காலையில் அவங்கள எழுப்ப வேண்டாம், நம்ம வந்து பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எழுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானுமே வந்து நினச்சிட்டு இருந்தேன். அதனால் பசங்க 2 பேரும் நல்லா தூங்கட்டும்னு சொல்லி விட்டாச்சு. இன்னொரு ரீசன் என்னென்னா, ஸ்ரதன் தூங்கினா அப்படின்னா தான் நம்மளால் வேலை வந்து பார்க்க முடியும். இந்த பொங்க பானையை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வழக்கம் போல் விபூதியெல்லாம் வச்சு கொஞ்சமாக வந்து மஞ்சள் சந்தனம் எல்லாமே வந்து வச்சு குங்குமம்லாம் வச்சு பானை வந்து ரெடி பண்ணியாச்சு. எப்போவுமே இதுதான் வந்து வைப்பேன் நான். மேக்ஸிமம் இந்த மாதிரி ஓரளவுக்கு மீடியம் சைஸில் இருக்கிறதுல தான் வந்து வைப்பேன். இன்றைக்குமே அதில் தான் வந்து ரெடி பண்ணி வந்து வச்சுருந்தேன். வச்சுட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் வாசலில் வந்து பொங்கல் வைக்கலையா, அடுப்பில் வச்சிங்களா, ஸ்டவ்வில் வச்சிங்களான்னு கேட்டீங்க. நான் ஆக்சுவலாக ஸ்டவ்வில் தான் வந்து வச்சுருந்தேன். நம்ம எப்போவும் எதில் சமைப்போமோ அதில் தான் வந்து வச்சுருந்தேன். கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து பொங்கிருச்சு. போன வருஷம்லாம் அதுக்கு முந்தின வருஷம்லாம் ஸ்ரதன் தேவேஷ் 2 பேருமே வந்து எழுப்பிடுவேன். காலையில் பொங்கல் வைக்கும்போது எப்போவுமே அவங்க என் கூட தான் வந்து இருப்பாங்க. பட் இந்த தடவை ஸ்ரதன் ரொம்ப சேட்டை பண்ணுறான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவனை வச்சுட்டு கண்டிப்பாக என்னால் சமாளிக்கவே முடியாது அப்படின்றதுனால சரி தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். காலையில் பொங்கல் வைக்கும்போது அவர் என் கூட இருந்தார். எனக்கு அதுவே ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. எல்லா பொங்கலுமே ரொம்ப ஹாப்பியாக தான் வந்து செலிப்ரேட் வந்து பண்ணுவோம். இந்த தடவை இன்னும் ரொம்ப ஸ்பெஷல், சொந்த வீட்டில் இருக்கோம் அப்படின்றதுனால. பட் எனக்கு இந்த பொங்கல் வைக்கும் போதெல்லாம் கூட தெரியல, நம்ம சொந்த வீட்டில் இருந்து பொங்கல் வைக்கிறோம் அப்படின்ற ஹாப்பினஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாலாம் எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல. பட் பாலெல்லாம் பொங்கி வந்ததுக்கப்புறமா பொங்கல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு வாசலில் வந்து நம்ம பொங்கல் வச்சு, அதாவது விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிடலாம் அப்படின்னு சடனாக தான் வந்து தோணுச்சு. சரி மாடியை போய் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுவோன்னு சொல்லிட்டு மாடி அந்த மாதிரி நல்லா வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் மட்டும் போட்டுட்டு, சின்ன கோலமாக தான் போட்டிருந்தேன். கோலம்லாம் போட்டுட்டு அதை சுற்றி பூவெல்லாம் வச்சு அந்த மாதிரி ரெடி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அங்கேயே வந்து விளக்கெல்லாம் வச்சு அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ வந்து அழகாக இருந்துச்சு. எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், யாராவது எதாவது சொல்லுவாங்களோ அப்படிலாம் எதுவுமே யோசிக்காமல் நம்ம வீடு நம்ம பண்ணுறோம் அப்படின்ற ஹாப்பினஸோடு பண்ணது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. வீட்டுக்குள்ளே பொங்கல் வைக்கிற வரைக்கும் ரொம்ப நார்மலாக தான் வந்து இருந்தேன். பட் இந்த மாதிரி நம்மளோட மாடியில் ஃபுல்லாக பெருக்கி க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் வைக்கும்போது நிஜமாவே ரொம்ப பாசிட்டிவாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் வந்து இருந்துச்சு. அவருமே சொல்லிகிட்டே இருந்தார், இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பொங்கல் நம்ம செலிப்ரேட் பண்ணதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் உண்மை. இந்த மாதிரி ஒரு பொங்கல் எப்போவுமே எங்களோட லைஃப்பில் செலிப்ரேட் பண்ணதே இல்லை. கண்டிப்பாக இது ஒரு மறக்க முடியாத மெமரிஸாக இருக்கும் அப்படின்னு நானுமே வந்து நம்புகிறேன். கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரதன் வந்து எந்திரிச்சு வந்துட்டான். எப்போவுமே எந்திரிச்சு வரும்போது அழலாம் மாட்டான், மேக்ஸிமம் குட் பாயாக தான் வந்து இருப்பான். இருந்தாலுமே அன்னைக்குமே அப்படி தான் வந்து பண்ணான். சரி விளக்குல பூவெல்லாம் வச்சு அலங்காரம்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு வெண்பொங்கலும் இன்னொரு சைடு சக்கரை பொங்கலும் வந்து வச்சுருந்தேன். அது ரெடி ஆகிறதுக்குள்ளே வெளியில் இந்த மாதிரி அலங்காரம் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே வந்து பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்ததாக எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக தான் வந்து சாமி கும்பிட்டுருந்தோம், எதுவும் பெருசாலாம் எதுவும் பண்ணலை. வாழை வாங்கிட்டு வந்திருந்தோம். அதில் வாழைப்பழம், வெத்தலை, பாக்கு இது எல்லாமே வந்து வச்சாச்சு. வாங்கிட்டு வந்திருந்த கரும்பு இதையுமே வச்சுட்டு ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் ரெண்டுமே இருந்துச்சு. அது ரெண்டையுமே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவர் ஸ்ரதனையும் தேவேஷ் ரெண்டு பேரையுமே வந்து குளிக்கலாம் வச்சு ரெடி பண்ணி புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டார். நான் இந்த வேலையெல்லாம் பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே அவர் அந்த வேலையெல்லாம் வந்து முடிச்சிட்டாரு. இதை விட பெரிய வேலை எனக்கு அதுதான். ஏன்னா அவங்கள ரெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக வந்திருக்கும். அதையுமே அவர் பண்ணிட்டாரு அப்படின்றதுனால எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் வந்து இருந்துச்சு. நான் எதையும் மறந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கான்ஷியஸாக வந்து இருந்தேன். சக்கரை பொங்கல் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்தது வெண்பொங்கல் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸ்ரதன் குட்டியும் அதுக்குள்ளே ரெடியாகி வந்துட்டான். இந்த பொங்கலை எப்போ செஞ்சோமோ அதை பார்த்துட்டான். பார்த்ததுலேருந்து பொங்கல் வேணும்னு சொல்லிட்டு ஒரே அடமாக தான் வந்து இருந்துச்சு. தங்க சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்லான்னு சொல்லி உள்ளே எடுத்து வச்சேன். சார் அதுக்குள்ளே சாமிக்கு படைக்கிறதுக்கு முன்னாடியே எடுத்து சாப்பிட்டாரு. நான் போய் பார்க்குறேன், பூனை மாதிரி அதை ஓப்பன் பண்ணி சூடாக இருந்துச்சு. எப்படி தான் அதை கையை எடுத்து விட்டு சாப்பிட்டானே எனக்குமே தெரியல. பார்க்கும்போது அழகாக ஒரு மூலையில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பாக தான் வந்து இருந்துச்சு. ஒரு வழியாக எடுத்துகிட்டு வந்து வெளியிலலாம் வச்சுட்டு தேவேஷுமே வந்து ரெடி ஆகிட்டான். எப்போவுமே சொல்லுவாங்க குழந்தைங்க சாப்பிட்டா சாமி சாப்பிட்ட மாதிரி. எனக்கு அப்படி தான் வந்து தோணுச்சு. ஸ்ரதன் சாப்பிட்டு முடித்த உடனே சாமியே வந்து சாப்பிட்டாரு அப்படி தான் நானுமே வந்து நினச்சிட்டேன். குத்து விளக்கு வைக்கும்போது அடியில் ஏதாவது ஒரு பிளேட் வைங்க அப்படின்னு சொன்னது நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. அது டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதுக்குமே வந்து பிளேட்டெல்லாம் வச்சு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணியாச்சு. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. விளக்கு வந்து மாடியில் ஏற்றுறோம், காற்றுனால அணைஞ்சிட்டே இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கல. நம்ம விளக்கேற்றி முடிக்கிற வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா, சாமியெல்லாம் கும்பிட்டு முடிக்கிற வரைக்குமே விளக்கு வந்து எரிஞ்சிட்டே தான் வந்து இருந்துச்சு. அது ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு எனக்கு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி நம்ம பொங்கலுக்கு எல்லாத்துக்குமே தீபாராதனைலாம் காட்டி முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் சூரியனுக்குமே தீபாராதனை காட்டி முடிச்சுட்டு, ரொம்ப நல்லபடியாக ரொம்ப திருப்தியாக வந்து பொங்கல் வந்து வச்சு முடிச்சாச்சு. அவ்வளோ வந்து ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த பொங்கல் எங்களோட லைஃப்பில் எப்போவுமே மறக்க முடியாத ஒரு பொங்கலாக வந்து இருக்கும். சீக்கிரமாக அடுத்த வருஷத்தில் இந்த லோனெல்லாம் அடைச்சிட்டோம் அப்படின்னா இன்னுமே ரொம்ப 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 ஹாப்பியாக வந்து இருக்கும். தேவேஷ் வந்து சாமி கும்பிடும்போது ஸ்ரதன் தான் மணி அடிப்புன்னு சொல்லிட்டு ஒரே ஆடம். அதனால் அவன்கிட்டயே மணியை கொடுத்தாச்சு. தேவேஷுமே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஸ்ரதன் வந்து தீபாராதனை வந்து காமிச்சாரு. எல்லாருக்கும் தீபாராதனைலாம் காட்டி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அங்கே நின்று வந்து பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா, ஸ்ரதன் வழக்கம் போல் சக்கரை பொங்கல் வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். சரி அவனுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துடலாம், அதுக்கு முன்னாடி நான் விழுந்து முன்னாடி சாமி கும்பிடலாம் அப்படின்னு பார்த்தேன். அதுக்குள்ளே அவனுமே வந்து நானும் தான் விழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட சேட்டையை வந்து ஆரம்பிச்சிட்டான். இதே மாதிரி தான் வந்து பண்ணிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் தேவேஷும் ஸ்ரதனும் எங்களோட காலில் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. நான் அதுக்குள்ளே பொங்கல் எல்லாம் ரெடி பண்ணி அவங்களுக்கு கொஞ்சமாக வந்து ஊட்டி விட்டேன். ஊட்டியெல்லாம் விட்டு சாப்பிட்டெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா 2 பேரும் அங்கேயே வந்து உட்காந்துட்டாங்க. ஏன்னா சக்கரை பொங்கல் காலியாக ஆக 2 பேருமே எடுத்து போட்டு சாப்பிட்றதுக்காக அங்கேயே வந்து உட்காந்துட்டாங்க. சரி சாமி கும்பிட்ருக்கோம், உடனே எடுக்க வேண்டான்றதுனால நானுமே மாடியிலே அப்படியே வெறும் மூடி மட்டும் தட்டு போட்டு மூடி மட்டும் வச்சுட்டு அங்கேயே வந்து விட்டாச்சு. இந்த மாதிரி தான் 2 பேரும் உட்காந்து மாடியிலே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கு எனக்கு அவ்வளோ வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. ஸ்ரதனுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த சேட்டையுமே பண்ணலை. ரொம்ப குவைட்டாக உட்காந்து அவங்க அண்ணனோட வந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். அவனுக்கு ட்ரெஸ்ஸு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸ்ரதனோட ட்ரெஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக கோவிலுக்கு தான் வந்து கிளம்பிட்டுருக்கோம். எப்பவுமே எந்த ஃபெஸ்டிவல் அப்படின்னாலுமே காலையிலே சாமி கும்பிட்டுட்டு ஒரு 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே கோவிலுக்கு வந்து போயிட்டு வந்துடுவோம். காலையில் போட்ட கோலத்தோட நிலமை இதுதான். எப்படி களைச்சி வச்சுருக்கான் பாருங்கள். எந்த கோலம் போட்டாலும் சார் இப்படி தான் வந்து களைச்சி வைப்பார். இவனுக்கு பயந்துட்டே பெருசாக கோலம்லாம் எதுவுமே போடுறதில்ல. கோலமாவை கையில் எடுத்துட்டான். ஏன்டா பண்ணேன்னு கேட்டால் நைஸாக என்னோடய புடவையில் எல்லாத்தையும் வந்து தொடச்சி விட்டுட்டான் பாருங்கள். இப்படி தான் இவன் எப்பவுமே வந்து பண்ணிகிட்டே இருப்பான். அதுக்கப்புறமா பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி கீழே வந்தாச்சு. எப்போவுமே எந்த ஃபெஸ்டிவல்னாலும் எங்களோட வீட்டில் என்ன ரொம்ப பாசிட்டிவான விஷயம் ஹாப்பியான விஷயம்னாலுமே ஃபஸ்ட்டு போகிறது சாய்பாபா கோவில் தான். சாய்பாபா கோவில் நம்ம வீட்டிலேருந்து ரொம்ப பக்கம். அங்கே போயிட்டு சாய்பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வந்தோம். எப்போவுமே அந்த கோவிலுக்கு போனால் எனக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது இப்போல்லாம் ஸ்ரதன் வந்து கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேயே டெஸ்டெல்லாம் வந்து பண்ணி முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு தான் அதை வந்து பார்க்கணும், பாசிட்டிவாக நெகட்டிவான்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பாபா கோவிலில் போயிட்டு நல்லா ப்ரே பண்ணிவிட்டு பாபாவை பார்த்துட்டு என்னோடய பர்ஸில் இருந்த அந்த கார்டு, அந்த டெஸ்ட் பண்ணியிருப்பாங்கள்ல, அந்த கார்டை எடுத்து பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அதுதான் எப்போவுமே ஞாபகத்துக்கு வந்து வரும். அதே மாதிரி இப்போது இந்த கோவிலில் ஸ்ரதன் விளையாடிட்டு இருக்கிறத பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் வந்து இருந்துச்சு.
பாபா கிட்ட அவனுமே பிளெஸிங்ஸ்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து அப்படியே வந்து கிளம்பியாச்சு நம்மளோட முருகரை பார்க்கறதுக்காக. இது வந்து வளசரவாக்கம்ல இருக்குது. முருகர் கோவில் வந்து பார்த்திங்கன்னா மதுரவாயிலில் வந்து இருக்குது. ரெண்டுமே பக்கம் தான். தூரமாக இருந்தால் கூட கண்டிப்பாக அவர் கூட்டிகிட்டு தான் வந்து போவார். போயிட்டு முருகரையுமே வந்து பார்த்துட்டு நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு ஸ்ரதன் கொஞ்ச நேரம் அங்கே வந்து விளையாடிட்டு இருந்தான். அவன் கூட நாங்களுமே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அங்கேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பி சரி அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி அம்மா வீட்டுக்கு போனோம். அம்மா வீட்டுக்கு போனதுக்கப்புறமா அம்மா காசெல்லாம் கொடுத்துருந்தாங்க எங்களுக்கு, பொங்கல் காசு எல்லாத்தையுமே வந்து வாங்கிட்டு ஒரு 15 மினிட்ஸ் தான் அங்கே இருந்திருப்போம். ஏன்னா அதுக்கப்புறம் போயிட்டு சமைக்கணும், அவருமே ஆஃபீஸ் கிளம்பணும் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக அம்மா வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பி அங்கேருந்து அப்படியே வீட்டுக்கு போயிட்டு மதியம் சமைச்சு நல்லா சாப்பிட்டு ரொம்ப ஹாப்பியாக எங்களோட பொங்கல் வந்து போச்சு. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். உங்களோட வீட்டில் பொங்கல் எப்படி போச்சு அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லிவிடுங்க. எல்லாருக்குமே தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இனிமேல் எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் நானுமே கடவுள்கிட்ட ப்ரேயர் வந்து பண்ணியிருக்கேன். Thank you so much. நீங்கள் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு எவ்வளோ thanks சொன்னாலும் கண்டிப்பாக பத்தவே பத்தாது. இந்த வீடியோவில் எங்களோட ஹாப்பினஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்குமே ரொம்ப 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 ஹாப்பி. என்னோட எல்லா ஹாப்பினஸ்லையுமே என்னோட எல்லா சேட்லையுமே நீங்கள் வந்து இருக்கீங்க. கண்டிப்பாக எப்போவுமே இருப்பீங்க அப்படின்னு நானும் நம்புகிறேன். Thank you so much. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.